நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள நம்ம மாடர்ன் சினிமாஸ் வந்து எப்படியாச்சும் அந்த நெக்லஸ் ஆட்டையை போட்டுருணும்னு சொல்லிட்டு நேற்று நைட்ல இருந்து பல வகையான பிளானை போட்டாங்க. கடைசி அவங்க கையில கிடைச்சிருந்த பிளான் வந்து அந்த பெட்ஷீட் பிளான் தான். பட் அந்த பெட்ஷீட் பிளானை அவங்க எப்படி வச்சிருந்தாங்கன்னா, ஆப்போசிட் டீம் மூஞ்சில போட்டு அந்த நெக்லஸ் எடுக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா அந்த தற்கொலை பயலுவ அவன தலையில அவனே போட்டு போய் நெக்லஸ் எடுத்துட்டு இருக்கானு. இதுல திருட்டுனா முத என்னன்னு எவ்வளவு தெரியுமா தெரியாதா? திருட்டுனா என்ன? யாருமே பார்க்காதப்ப எடுத்துட்டு போய் ஒளிச்சு வைக்கிறதா திருட்டு. ஆனா இந்த தற்கொலை பயலுவ கடைசியில ஒரு மாதிரி வெறுப்பாயிட்டானு போல, திருடவே முடியாதா, அப்ப எங்களால மேல வர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் போது போய் நெக்லஸ் ஆட்டையை போட்டுட்டு இருக்கானு ப்ரோ. இதுல அந்த திருட்டையாச்சும் கரெக்டா பண்ணானு கேட்டீங்கன்னா அதுவும் இல்ல. ஏன்னா திருட போன இடத்துல திருடுற மாதிரி ஒரு டிராமா எல்லாம் போட்டு பட பட படன்னு ஒரு மாதிரி உருட்டிட்டு திருட வேண்டிய பொருளை விட்டுட்டு போயிட்டான ப்ரோ. அந்த பொருளை எடுக்க வரல கீழே போட்டுட்டு வேற ஏதாவது பொருளை தூக்கிட்டு போயிட்டு வெளியே வீசிட்டு இருக்கான ஒவ்வொருத்தனும். யாரு ப்ரோ இவனெல்லாம், எங்க இருந்து வந்திருக்கானு? ஆக்சுவலா அந்த ப்ரொமோ பக்கம் எனக்கு செம சிரிப்பு தான் வந்துச்சு. ஆனா இந்த ப்ரொமோல ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. சாண்ட்ரா அவர்கள் பிரஜன் மேல சத்தியமா ஏதோ பர்சனல் வெஞ்சன்ஸ்ல இருக்காங்க போல, ஏதோ கடும் கோவத்துல இருக்காங்க போல. சட்டை கிட்டலாம் பிடிச்ச ஒரு மாதிரி தள்ளிட்டு போயிட்டாங்க ப்ரோ சாண்ட்ரா பிரஜனை. ஒரு மாறிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திருட்டுல நீங்க யோசிச்சிருப்பீங்க, என்ன ப்ரோ அவங்க ஆளாளுக்கு நிறைய செயின் வச்சிருந்த மாதிரி இருந்து நம்ம காமு மாமா கூட ஒரு செயினை தூக்கி வெளியே அனுப்பி விட்டார், என்ன கதை ப்ரோன்னு சொல்லிட்டு கண்டிப்பா யோசிப்பீங்க. இது எல்லாமே அவங்களுக்கான ஒரு பிளான் ப்ரோ. இந்த பிளானை கொடுத்தது சாண்ட்ரா. நேற்று நைட் இந்த பிளானை போட்டு வச்சிருந்தாங்க. என்னன்னா, பெட்ஷீட் எடுத்துப்போம், ஆளாளுக்கு நம்ம ஒரு செயின் வச்சுப்போம், அதாவது அவங்களுக்கான செயினே கையில வச்சுக்கலாம். ஏதாச்சும் சும்மா டம்மி செயின் ஏதாவது அவங்க கொண்டு வந்திருப்பாங்கல்ல, ஏதாச்சும் பித்தளை செயின் கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அந்த பித்தளை செயினை நம்ம கையில வச்சுப்போம், பெட்ஷீட் எடுத்துப்போம், போயிட்டு அங்க அந்த டீம்ல உள்ள எல்லாரும் மூஞ்சிலே போட்டுட்டு டக்குனு அங்க உள்ள நெக்லஸ் எடுத்து நம்ம டக்கு டக்குன்னு நம்ம வந்து ஸ்வாப் பண்ணிப்போம். யார் கையில நெக்லஸ் இருக்குன்னு யாருமே கண்டுபிடிக்க கூடாது. அது மட்டும் இல்லாம டக்கு டக்குன்னு நெக்லஸ் சுத்தி வெளியே வீசிடுவோம், எல்லாருக்கான நெக்லஸையும் வீசிடுவோம். சோ ஒரிஜினல் நெக்லஸ் எங்க இருக்கு, யாருக்கிட்ட இருக்கு, வெளியே போச்சா இல்லையான்னு சொல்லி இந்த டீமுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நேத்து பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா நேத்து நைட் அந்த பிளானை பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா பிளானை போட்டதோட சரி, அதுக்கப்புறம் போய் உறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காலில இருந்து பயங்கரமான பிளான் போச்சு, எதுவுமே நடக்கல. அப்ப அந்த கூட்டத்துக்கு வந்து மண்டை கிறுக்காயிட்டு போல. அப்ப என்ன, எனக்கு சத்தியம் சிரிப்பு தான் வருது ப்ரோ. இவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க ஏதோ லெட்டர் வாசிச்சுட்டு இருக்காங்க, ஓகேவா? நம்ம எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான டாஸ்க்கை கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். விக்ரம் அவர்கள் லெட்டர் வாசிச்சுட்டு இருக்காப்ல. லெட்டர் வாசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம கானா வினோத் வந்து அந்த கருப்பு கலர் பெட்ஷீட்டை தலையில கவுத்திட்டு ஓடுறாரு. எங்க இருந்தியா வந்திருக்க நீ? பெட்ஷீட்டை கவுத்திட்டு ஓடுறாரு. ஓடும் போது இங்க எல்லாரும் பாத்துட்டாங்க. பின்னாடி காமு மாமா ஓடுறாரு, சாண்ட்ரால ஏறி குச்சி ஓடுறாங்க. அப்ப ஃப்ரண்ட்ல வினோத் போறாரு, அந்த பக்கம் காமு மாமா, இந்த பக்கம் சாண்ட்ரா, இந்த பக்கம் சபரி. இந்த நாலு பேரும் டக்கு டக்கு டக்குன்னு அந்த செயினுக்கு நேரா ஓடுறாங்க. இங்க நம்ம பிரஜன் அவர்கள் பார்த்துட்டு தான் இருந்தார். எப்ப குதிச்சு ஓடினாரு தெரியல, அவருமே குதிச்சு வேகமா போயிட்டு அந்த பெட்ஷீட்டை தூக்கி பார்க்க உள்ள போயிட்டார், ஓகேவா? ஏன்னா இவங்க என்ன பண்றாங்க, நம்ம காமு மாமா வினோத் ரெண்டு பேருமே அவங்க தலையில பெட்ஷீட்டை போட்டுட்டு இந்த செயினுக்கு மேல கவுந்து இருந்து அந்த செயின் எடுக்கிறாங்களாம். அப்ப டீமுக்கு தெரியாதுல்ல யார் அந்த செயின் எடுத்தா, யார் செயின் எடுக்க ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லி இந்த டீமுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இவங்களே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா தற்கொலை பயலரா, நீங்க அது பக்கத்துல போறதை இவங்க பார்த்துட்டாலே நீங்க அவுட்ரா.
அது பக்கத்துல போயிட்டு அதில் அப்படி அலங்குற மாதிரி அப்படி டம்மு டிம்முன்னு ஆட்டிட்டாலே முடிஞ்சு போச்சு. நீங்க அந்த செயின் எடுக்க ட்ரை பண்ணிருக்கீங்க, நீங்க ஜெயிலுக்குள்ள தான் போகணும், அந்த செயினை உங்களால கையில வைக்க முடியாது. அது தெரியாம இந்த ரெண்டு பேரும் தலையில பெட்ஷீட்டை போட்டுட்டு அந்த செயின் எடுக்கிற மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுல சரியான சம்பவம் ஒண்ணு என்ன தெரியுமா ப்ரோ, பிரச்சனை அவர்கள் டக்குன்னு பக்கத்துல போயிட்டு இந்த பெட்ஷீட் தூக்கி பார்க்க போனாரு. ஓடி வந்த சாண்ட்ரா ஏலோ இசுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிரஜனுக்கான சட்டையை பிடிச்சி தள்ளிட்டு போயிட்டாங்க ப்ரோ. பிரமோல பாத்தீங்களா, பிரஜனுக்கான சட்டை இந்த இடத்துல பிடிச்சி தள்ளிட்டு போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மூஞ்சில தான் இப்படி இப்படி ஒரு மாதிரி அடி விழுந்துச்சு, ஒரு மாதிரி இப்படி தள்ளி இப்படி சட்டையை பிடிச்சி இப்படி தள்ளிட்டு போயிட்டாங்க. பிரச்சனை யாராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இப்படி தள்ளி போய் நிக்காரு. ஆனா இங்க காமு மாமா வினோத் ரெண்டு பேரும் செம காமெடி பண்ணிட்டாங்க. இதுல காமு மாமா தான், காமு என்ன பண்ணிருக்காரு தெரியுமா, செயினை வேகமா எடுக்க எங்க பேர்ல வேகமா இழுத்துருக்காரு. செயின் கீழே விழுந்துட்டு, செயின் இப்படி பறந்து வந்து கீழே விழுது. அதை இவர் பார்க்கல. இவர் வந்து ஏதோ ஒரு பதட்டத்துல, நம்ம கையில ஏதோ ஒரு செயின் இருக்கு, அப்ப நம்ம செயின் எடுத்துட்டு சொல்லிட்டு ஏதோ ஒரு பதட்டத்துல விறுவிறு விறுன்னு வெளியே ஓடுறாரு. பக்கத்துல ஓடி வந்த Subiksha அந்த செயினை பார்த்துட்டாங்க. பக்கத்துல ஓடி வந்த Subiksha அந்த செயின் வந்து இப்படி கீழே விழுறத பார்த்துட்டாங்க. டப்புன்னு மேல படுத்துட்டாங்க. மேல படுத்து அந்த நெக்லஸ் லாக் பண்ணியாச்சு. அப்பாடி அப்பா செயின் நம்ம கிட்ட தான் இருக்குப்பா, நம்ம டீம் காப்பாத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சங்கிலி மேல படுத்தாச்சு. ஆனா அந்த பக்கம் நம்ம சபரி, நோ நீ சரியான ஜோக்கர் தானே, நேத்தும் இதே மாதிரிதான் ஏதோ கண்டென்ட் பண்ணுவாங்க பேர்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சங்கிலி எடுத்து ஜெயிலுக்குள்ள போய் உட்கார்ந்துருந்தேன். இன்னைக்கும் அவர் அது பக்கத்திலே போல. காமு அப்புறம் நம்ம வினோத் ரெண்டு பேரும் தான் அதை போட்டு உருட்டி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு அவங்க கையில சங்கிலி இருக்க மாதிரி வெளியே ஓடுறாங்க வேகமா. ஓகேவா, உண்மையா நம்ம காமு கையில ஒரு சங்கிலி இருக்கு, ஆனா அது ஒரிஜினல் சங்கிலி கிடையாது, டூப்ளிகேட். இவரே ஒரு பைக்ல ஒன்று வச்சிருந்தாரு. அந்த சங்கிலி எடுத்துட்டு போயிட்டு எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு அந்த சங்கிலி தூக்கி வெளியே வீசுறாரு. அந்த சங்கிலி வெளியே வீசுறாரு. டீமுக்கு ஒரே ஆனந்தம், சங்கிலி வெளியே போயிட்டுன்னு. சங்கிலி கருப்பு தாலி கருப்பு அப்படின்னு மாதிரி பைத்தியக்கார பையில நீ வீசும் போது பார்த்தால் நீ அவுட்டு தானப்பா. உன் கையில இந்த சங்கிலி இருக்கிறத பார்த்துட்டாலே நீ அவுட்டுப்பா. அது மட்டும் இல்லாம அது ஃபேக்கு டூப்ளிகேட். அதுதாங்க சமசிரிப்பேன். இவர் டூப்ளிகேட்டை வீசிட்டு மாஸ்க் காட்டினதாக உணர்கிறார் அப்படின்ற மாதிரி அதுல நின்றுட்டு இருக்காப்ல. இதுல ஒவ்வொருத்தர போய் காமோ லாக் பண்றாங்க. இங்கதான் சபரி ஒரு ஃபன் பண்றாப்ல. அவர் அவர்கிட்ட இருக்க மாதிரி இப்படி பிடிச்சிட்டு இடுப்பு பிடிச்சிட்டு, எனக்கு என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு. அப்ப நம்ம அமித்து ஒரு முக்கோட சாத்தி வச்சு சங்கிலியே குடுக்கியா இல்லையான்னு சொல்லிட்டு அமித்து சாத்தி வச்சிருக்காப்ல. இங்கதான் நம்ம வினோத் தேவையில்லாம ஒரு மாதிரி அமித்த ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி தள்ளிட்டு இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு வினோத் இந்த வாட்டி பயங்கர ரோஸ்ட் வாங்குவாரு. அவருக்கான கிராஃப் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் கொஞ்சம் டவுன் ஆகும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல ஒரு மாதிரி தள்ளி வச்சிருக்காங்க. அமித் ஒரு மாதிரி சண்டை நடந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனா அவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, அது ஒரு டம்மி. யாரு சபரியே ஒரு டம்மி தான், அது வச்சிருக்கிறது ஒரு டம்மி. ஓகேவா, அவர் சும்மா நாச்சுக்கு அப்படி வர்ற மாதிரி வந்துட்டு அப்படி நிக்கிற மாதிரி நின்றுட்டு அப்படியே அவர்கிட்ட இருக்க மாதிரி ஒரு டிராமா போட்டுட்டு இருந்தாரு. அது தெரியாம நம்ம மக்கள் வந்து பாதி பேர் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. இதுல சரியான சிரிப்பு என்னன்னா, அங்க லாக் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க இன்னொரு சீன் கவனிச்சுன்னா பிரச்சனை சாண்ட்ரா ஒரு மாதிரி சட்டையை பிடிச்சி ஒரு மாதிரி இழுத்துட்டே போறாங்க ப்ரோ. ஒரு மாதிரி இப்படி பிடிச்சி தள்ளிக்கிட்டே போறாங்க, ஒரு மாதிரி தள்ளிட்டே போறாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. அப்போ கரெக்டு தான் ப்ரோ, ஏதோ கோவம் அவங்களுக்குள்ள இருக்கு. இவன் மட்டும் என்ன தனியா கேம் ஆடுறேன் தனியா கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுக்கானா, பிக் பாஸ்ல நல்ல பேர் வாங்குறானு சொல்லிட்டு சாண்ட்ராக்குள்ள ஏதோ கோவம் இருக்கு போல. இப்போ பிடிச்ச ஒரு மாதிரி தள்ளிட்டு போயிட்டாங்க. இங்க Subiksha செம சம்பவம் பண்ணிட்டாங்க. ஏன்னா Subiksha கையில தான் ஒரிஜினல் நெக்லஸ் இருக்கு. அவங்க தூக்கி காமிச்சு என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு.
தூக்கி காமிச்சிட்டு இருக்காங்க. அங்க இருக்க மூஞ்சி எல்லாம் செத்து போச்சு. இப்ப எத்தனை பேர் ஜெயிலுக்கு போக போறாங்க தெரியுமா? 4 பேர் ஜெயிலுக்கு போய் ஆகணும். ஏன்னா 4 பேருமே அந்த செயின் எடுக்க எங்க வரல, சங்கிலி கருப்பு தாலி அருப்பு அப்படின்னு மாதிரி அந்த 4 பேர் அதுக்குள்ள நின்று இருக்காங்க. Vinoth, காமு மாமா, சாண்ட்ரா, அடுத்து நம்ம சபரி, 4 பேருமே இந்த செயினை திருட ட்ரை பண்ணியிருக்காங்க. திருட ட்ரை பண்ணாலே அவுட் தான். பிக் பாஸ் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாரு, ஒரு செயினை நீங்க திருட ட்ரை பண்றீங்க, அதை அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவுட், அவ்வளவுதான், நீங்க கண்டிப்பா ஜெயிலுக்கு போய் ஆகணும். ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் இந்த 4 பேரை தூக்கி ஜெயிலில் அடைக்க போறாங்க. தரமான சம்பவம். என்ன பொறுத்தவரைக்கும் தரமான, எனக்கு சிரிப்பு தான் வருது ப்ரோ இவங்களை நினைச்சு பார்த்தா. ஒரு டாஸ்க் லெட்டர் படிச்சுட்டு இருக்கும் போதாட இதெல்லாம் பண்ணுவீங்க? நான் தெரியாம கேட்குறேன், ஒரு டாஸ்க் லெட்டர் படிச்சுட்டு இருக்கும் போதா இவனை வெறுப்பாயிட்டானு ப்ரோ, ஒண்ணுமே பண்ண முடியல, அவனை மட்டும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், நம்மளால முடியலன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மன வருத்தத்துல நேரா போய் எடுக்க ட்ரை பண்ணிட்டானு. சரி, எடுக்க ட்ரை பண்ணணும்னாச்சும் கரெக்டான சங்கிலி எடுத்தானு கேட்டீங்கன்னா அதுவும் கரெக்டான சங்கிலி இல்ல, ஃபேக்கான சங்கிலி. அவன்ல கொண்டு போன சங்கிலி தூக்கி அவன்ல வெளியே வச்சுட்டு இருக்கானு. மொத்தத்துல தரமான சம்பவம் பண்ணியிருக்கானு. இதுல சாண்ட்ரா பிடிச்சது ரொம்ப தப்பு ப்ரோ. அந்த சட்டை கட்டெல்லாம் பிடிச்சி தூக்கிட்டு போனது ரொம்ப தப்பு. இதே வேற யாரா பண்ணியிருந்தா இவங்களாம் சும்மா இருந்திருப்பாங்களா? ஒரு டோரை லாக் பண்ணதுக்கே அவ்வளோ பெரிய இது பண்ணாங்க. அப்போ இந்த இடத்துல பிரச்சனை லாக் பண்ணது ரொம்ப தப்பு. பிரச்சனை டென்ஷன் ஆயிட்டாரு, நீ ஒரு மாதிரி பர்சனலாக கொண்டு போயிட்டு இருக்க, ஒரு மாதிரி பர்சனல் இதை வச்சு கொண்டு போயிட்டு இருக்க, இது தப்பு, இப்படி பண்ணாதுன்னு சொல்லிட்டு பிரஜன் டென்ஷன் ஆயிட்டாரு. உடனே அந்த இடத்துல சாண்ட்ரா, இது பர்சனல் இல்ல, இது கேம், நான் கேமை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன், தேவையில்லாம வார்த்தை விடாத, இது பர்சனல் கிடையாதுன்னு சொல்லிட்டு அக்கா இது பண்றாங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் அக்கா பர்சனலாக தான் எடுத்துக்கிட்டாங்க. நான் உண்மையாக சொல்லுவேன் ப்ரோ, ஏன்னா அவங்களுக்கு ஏதோ வெறுப்பாயிட்டு, ஒன்று ஹர்ட் ஆகுது, திவ்யா கூட சேர்ந்து நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்குது ஹர்ட் ஆகுது, இல்லை திவ்யா கூட சேர்ந்து சுத்துறது அவங்களுக்கு பொசஸ் ஆகுது, ரெண்டுல ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதுல இப்படி ஒரு விஷயத்த பண்றாங்க, அவ்வளவுதான். மொத்தத்துல தேவையில்லாத ஒரு தற்குறித்தனத்தை பண்ணி 4 பேர் ஜெயிலுக்குள்ள போக போறாங்க. இதுல இந்த டாஸ்க்கை இன்னைக்கு முடிப்பாங்களா முடிக்க மாட்டாங்களான்னு வேற தெரியல. ஏன்னா கடைசி டாஸ்க்கை நைட்டு தான் வைக்கிறாங்க போல. அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேபி இந்த ஹோல் டாஸ்க்கை எண்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் பிக் பாஸ். ஏன்னா அந்த டாஸ்க்லயும் இது இருக்குல்ல, அந்த டாஸ்க்ல யார் வின் பண்றாங்களோ யாருக்கு 5 மதிப்பெண்கள் கிடைக்கும், அவங்க ஸ்கோர் போர்டில் மேலே வந்துருவாங்க. ஏன்னா இப்போ 2 டீமுமே 5 5 மதிப்பெண்கள் தான் வச்சிருக்காங்க. ஸோ அதனால அந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்னென்ன நடக்குன்னு சொல்லிட்டு. மொத்தத்துல தரமான சம்பவம் பண்றாங்க, தரமான சம்பவம். ஸோ ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு பிக் பாஸ் அதுக்கு ஒரு அனௌன்ஸ் பண்ணுவார், 4 பேர் ஜெயிலுக்கு போ ஓடங்கிட்டுன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் ஜெயிலில் கொண்டு அடைக்க போறாங்க. இதுல எனக்கு என்னன்னா, இப்படி உங்களுக்கு ஒரு டாஸ்க்ல ஓடி போய் எடுக்கணும்னு சொல்லி அறிவு வந்து நீங்க நேற்று நைட்டே எடுத்து தொலைஞ்சிருக்க வேண்டியதானே. நேற்று நைட் 2 பேரும் அப்படி தானே உட்காந்துருந்தாங்க, அப்பவே இந்த மாதிரி இந்த பெட்ஷீட்டை போட்டு கவுத்தி எடுத்துருக்கலாம்ல. இதுல நேற்று நைட்டு இந்த தற்கொலையெல்லாம் பெட்ஷீட்டை அவங்க மேல போட்டு எடுக்கணும்னு இருந்தாங்க. இப்போ கடைசி கட்டமா பெட்ஷீட்டை அவங்க தலையிலே போட்டுக்கிட்டாங்க. ஏன் அவங்க தலையில போடுறீங்க? 4 பேர் அப்படியே எந்திரிச்சு சோஃபால உட்காந்துருக்க எல்லாருமே பெட்ஷீட்டை போட்டு உட்கார வேண்டியதானே, உட்காந்து அந்த பக்கமா செயின் எடுத்துட்டு ஓட வேண்டியதானே. ஒரு காமெடியை பண்ணி செயின் அங்கேயே விட்டு Subiksha எடுத்து மாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சுபிக்ஷாக்கான கிராஃப் மேலே போக போகுது. இந்த காமு, Vinoth, சபரி, சாண்ட்ரா இவங்களுக்கான கிராஃப்லாம் கீழே போக போகுது. வேணா பாருங்க, அந்த மாதிரி தான் நடக்க போகுது. அண்ட் பிரஜனுக்கான கிராஃப் கண்டிப்பாக மேலே போகும் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி சிரிப்பா இருந்துச்சுன்னா, நல்லா அந்த ப்ரொமோல பார்த்தீங்கன்னா ஒரு செயின் எடுக்கும்போது செயின் பொத்துட்டு கீழே விழும், ஓகேவா, வேகமாக அப்படி பாஞ்சு போய் கீழே விழும். அது மேலே தான் நம்ம Subiksha போய் படுப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.